அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் வீடியோ. நம்ம இதில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஸ்வீட்டு தான். அது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம். உங்கள் வீட்டில் அவல் இருந்துச்சுன்னா அந்த அவலை வச்சு நீங்கள் இந்த ஸ்நாக்கை சூப்பராக பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு கப் அவல் போட்டுக்காங்க. அவல் போட்டுட்டு இந்த அவலை வந்து நல்லா வறுக்கணும். அதாவது செவக்கெல்லாம் வேண்டாம், அந்த மொறு மொறுன்னு வரணும். அவல் மொறு மொறுன்னு வந்து நம்ம பண்ண போகிறோம். எதுக்காக அப்படின்னா, எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம பாயில் பண்ண போகிறதுலாம் இல்லை. நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான இனிப்பெல்லாம் சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் இதை வறுத்துட்டு இருக்கேன். இது நல்லா ஸ்மெல் வரும். நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்மெல் வரும். செவக்கெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வெள்ளை அவல் போட்டிருக்கேன். நீங்கள் வெள்ளை அவலும் போட்டுக்கலாம், சிகப்பு அவலும் போட்டுக்கலாம். சிகப்பு அவல் ரொம்ப நல்லது. இப்போ நான் வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதை கையில் எடுத்து நொறுக்கி பார்த்தா அது நொறுங்கும். அதுதான் வறுத்ததுக்கான பதம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடலையை போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். பொட்டுக்கடலை போட்டுக்கலாம், வறுத்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவை பல்லு பல்லாக கீறி அதையும் நம்ம இதில் வறுத்து போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் பொட்டுக்கடலை நல்லா வறுத்துட்டேன். இதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை வறுத்து முடிச்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் எள்ளை போட்டு நம்ம வறுக்கணும். எள்ளு வந்து வெடிக்கணும். அது ஒரு மாதிரி வெள்ளையாக வெடி வெடிச்சா வெள்ளையாக பொரி மாதிரி வரும், அது தெரியும். அப்புறம் பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும். இந்த எள்ளு வறுபடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். இப்போ எனக்கு வந்து நல்லா அந்த பொரிய ஆரம்பிச்சிருச்சு எள்ளு. இப்போ ஓரளவுக்கு வாசமும் நல்லா வந்துருச்சு. இப்போ நான் அந்த எள்ளு வறுத்தாச்சு, ஓரளவுக்கு நல்லாவே வறுத்துருச்சு. பொரியற சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் அந்த எள்ளை எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் மூணு ஏலக்காய் தோல் நீக்கிட்டு போட்டுக்காங்க. ஒரு துண்டு சுக்கு தட்டி போட்டுக்காங்க. அது கூடவே நம்ம வறுத்து ஆற வச்ச அவல் அதையும் போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்காங்க. அதாவது ரொம்ப நைஸ் மாவாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அரைச்சி எடுத்துக்காங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு சூடு பண்ணிக்காங்க. அதில் ஒரு கப் வெல்லம் எடுத்துக்காங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம ரெண்டு கப் அவல் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கப் வெல்லம் போட்டுட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிருங்க. அதாவது பாகு பதம் வர வேண்டாம். நல்லா கலந்துட்டு அதை ஃபில்டர் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததும் அதுக்கப்புறம் இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ இதுல வந்து நாம அரைச்சி வச்சிருக்க அவலை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எல்லா இடமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும்.
நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா இடமும் பட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அவலோட கலர் வந்து வெல்லத்தோட கலருக்கு வந்துடும். அப்படி வரும்போது இது வந்து நல்லா சாஃப்டாகவும் ஆயிரும். நம்ம அவல் அரைக்கும் போதே போட்டோம்ல, அதனால சுக்கோட அது வாசம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு, அவல் எல்லா இடமும் மிக்ஸ் ஆயிட்டு. இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க பொட்டுக்கடலையும் எள்ளையும் நம்ம சேர்த்துட்டு இதை ஒரு ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் கொடுத்தா வயிறு ஃபுல்லாகவும் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நீங்கள் வீட்டில் பண்ணி கொடுத்ததா இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளேட்டில் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் இருக்கும். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான அவல் ஸ்நாக்ஸ் உங்களுக்கு ரெடி. இதை நாங்கள் அவல் புட்டுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.